நாங்கள் வரும்பொழுது ரெண்டு லட்சமாக கொடுப்போம் மூணு லட்சமாக கொடுப்போம் இவங்களும் தானே சொன்னாங்க என் செல்வ பிறந்தவங்களுடைய கட்சி சொல்லவே இல்லையா அவங்க வாய் மூடிட்டு உட்கார்ந்தாங்களா மக்கள் ரெண்டு பக்கம் கேட்டாங்க சரி காங்கிரஸ் கட்சி ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஜேடியூ கூட்டணி ஆல்ரெடி பத்தாயிரம் போட்டுட்டாங்க இன்னும் ஒரு லட்சம் தொண்ணூறாயிரம் போடுவாங்கன்னு இரண்டையும் பாட்டுவிட்டு மக்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க அதனால் ஜனநாயகத்தை பொறுத்தவரை மக்களுக்கு சாய்ஸ் அவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இருபது ஆண்டு முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமார் அவர்களை நம்பி மறுபடியும் ஆட்சி பொறுப்பை ஒப்படைச்சிருக்கிறாங்க வரலாறு காணாத தோல்வி காங்கிரஸ் ஐந்தே அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ் இது போல ஒரு தோல்வியை சந்தித்தது இல்லை அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த தோல்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கிருக்குது அதனால் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் வயிற்றுச்சலில் பேசுவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம் தேர்தல் முடிவுகளை வந்து

டிஎம்கே கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும் மோடிஜி மீது நல்லாட்சியின் மீது நம்பிக்கை அது இன்னைக்கு நாம அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட இருக்கிறோம் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வரலாறு காணாத வெற்றி தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கிறது இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அமைக்கணும் அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அக்கா சொல்லியிருக்காங்க என் கட்சியின் சார்பார் தலைவர் இருக்கிறாங்க நயனார் அண்ணன் இருக்கிறாங்க தலைவர்கள் இருக்கிறாங்க இது சம்பந்தமா அவங்க பேசுவாங்க பிஜேபிஹாரில் சட்டம் சட்டமன்ற பெரும்பான்மை பெற்றதுனால தமிழ்நாட்டில் அணி அதிமுகவை நிட்பங்கள் இருக்கிறது வாய்ப்பிடுறாங்க அதெல்லாம் பேசுவதற்கான காலமும் நேரமும் இது இல்லைங்கன்னா மரியாதையான கூட்டணி நிதிஷ்குமார் அவர்கள் எங்களை விட நல்லா புரிஞ்சுக்கங்க இரண்டாயிரத்தி இருபதுல கம்மியான எம்எல்ஏக்கள் பெற்றிருந்தார்கள் நிதிஷ்குமார் அவங்கள முதலமைச்சர் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எங்களை விட கம்மியா சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதிஷ்குமார் அவங்க பெற்றிருக்கிறாங்க மறுபடியும் முதலமைச்சராக இருக்கிறோம் காரணம் கூட்டணி தர்மம் கொடுத்த வாக்கு கொடுத்த மரியாதை ஒன்றாக இருக்கின்றோம் பீகார்ல நாட்டு காங்கிரஸ் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கூட்டணியில இருந்து அவங்கள விட கம்மியா வந்த ஒருத்தர் முதலமைச்சர் ஆக்கின வரலாறு காங்கிரஸ் இருக்காங்கன்னா கிடையாது இப்போ காங்கிரஸ் என்ன ஜனநாயகம் பேசுகிறாங்க கொடுத்த வாக்கும் கொடுத்த மரியாதையும் அப்படியே காக்கக்கூடிய ஒரு கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபது இருபதுல ஒரு கா பண்ணி தான் நீங்கள் ஃப்ளூக்குங்களாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இரண்டாவது முறையும் செய்திருக்கின்றோம் எண்பத்தொம்போது எம்எல்ஏ எண்பத்தி எண்பத்தஞ்சு எம்எல்ஏ நிதிஷ்குமார் அவர்கள் ஏன்னா அவர்கள் தலைமையில் எலெக்ஷனுக்கு போனோம் அதனால் நிச்சயமாக எல்லா கூட்டணியும் பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் பார்த்துக்கலாம்